இந்த காலத்துல பணம் இருக்கிறவனுக்கு மற்றவங்களுக்கு கொடுத்து உதவ மனம் வர மாட்டேங்குது. மற்றவங்க கிட்ட யாசகம் கேட்குறவங்க விரும்பி இந்த தொழிலுக்கு வரல. பிள்ளைகளால் ஒதுக்கப்பட்டு மற்றும் உடல் ஊனமுற்றோருக்காக வேற வழி இல்லாம சாப்பாட்டுக்கும் வழி இல்லாம பிச்சை கேட்குறாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற மனுஷன் பணக்கார இல்லைங்க. ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருந்து தன்னுடைய உடல் குறையா இருந்தாலும் மனம் குறையாம இந்த லாக்டவுன் சமயத்தில் ஹைவேல போகிற வாகனங்களுக்கு தன்னுடைய சொந்த செலவில் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு. சாப்பாட்டுக்கே வழி தெரியாம தவிக்கிற பல குடும்பங்கள் இருக்கிற இந்த காலத்துல அவரால் முடிஞ்ச உதவியை மற்றவர்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற மனசு எல்லாருக்கும் வராது. இந்த நல்லுள்ளம் படைத்த மனிதரை பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.